ஆங்கில புத்தாண்டு இந்த 2024வது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு? 5ல் சனி, 7லேருந்து குரு மே மாதத்துக்கு அப்புறம் 8க்கு போயிட போகிறார். ராகு கேது முதல்ல 6, 12 இருக்காங்க, பெரிய பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த ராகு கேது அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு இந்த ராகு சம்பந்தப்பட்டவராக இருக்கிறதுனால ராகுவினால் ஏற்படக்கூடிய வயிறு உபாதை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் இருந்துகிட்ருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளை தேடி வருது அப்படின்னு சொல்கிறோம். நம்ம தேடி போகிறோமா, நம்மளை தேடி வருதான்னு ரெண்டு கேள்விகள். நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், எங்கேயோ விழ வேண்டிய கல் நம்ம மேலே வந்து விழுந்ததுன்னா அந்த கல்லுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் எனக்கு அடிபடணுங்கிற விதி அடிபடுது. நீங்கள் ரோட்டில் வண்டியை நேராக தான் ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பீங்க, சிக்னலில் நிற்பீங்க, correct rules and regulation follow பண்ணக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எதிரில் வரவனோட வண்டியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் நம்ம பாட்டிக்கு நம்ம ரூட்டில் போயிட்டுருப்போம், கொண்டு வந்து சாத்துவான், நம்ம மேலே குத்த சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த ஆண்டு துவக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுடைய நிலை ரொம்ப சிறப்பான ஒரு நிலையில் இருக்கிறதுனால ஒரு லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டினுடைய பலன்கள் பார்த்தா முயற்சிகள், அழுத்தம், வீடு மனை வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனைவியுடன் கூட்டு சேர்ந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகள் அல்லது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால ஏதாவது ஒரு வரவு உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சிகள், போட்டிகள், வழக்கு இது நாள் வரைக்கும் எனக்கு இழுத்துட்டே இருந்ததுங்க, ஒரு கேஸே முடியலைன்னா அது முடிவுக்கு வரக்கூடிய காலமாக இந்த ஆண்டு இருக்கும். கணவன் மனைவி உறவு, நட்புகளிடத்தில் கவனம், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். எடுக்கக்கூடிய முயற்சி கொஞ்சம் தாமதமாகி தான் நடக்கும், உடனே நடந்துரும்னுலாம் சொல்ல தாமதமாகி தான் நடக்கும். வேலைவாய்ப்பு சார்ந்தும் பெருசாக ஒரு மாற்றங்களை தயவு செய்து பண்ணிடாதீங்க. இருக்கிறது அப்படியே, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியம் மேம்பார் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சௌக்கியம். அதை மாற்றிட்டு போனீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கும். வருமானம் கண்டிப்பாக குடும்பம், வருமானம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பானதாகவே இருக்குது. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் துளாராசியில் இருக்குது. சித்திரை 3, 4 இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் முக்கியமாக 3ஆம் பாதகாரங்கள் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அப்படியே 100 வாட்ஸ் பல்ப் எரிஞ்சிட்ருக்கு, ஓடி போய் பிடிச்சிடலான்னு தோணும். ஆனால் 3ஆம் பாதகாரங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள், வாய்ப்புகள் குறைவு. இதை விட்டுட்டு போகிறேன், வேலையை விட்டுட்டு மாறுறேங்கிற இடத்துல 100% கவனமாக இருங்க. அதுவும் அடுத்த மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிரான ஒரு தன்மையை கொடுக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் சார்ந்தும் பார்த்தீங்கன்னா 25% மட்டுமே நல்லா இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. சித்திரை 4 சுவாதி 1, சுவாதி 2, சுவாதி 3 இவங்களுக்கு 50% நல்லா இருக்குது. 50% ஓகே. இருந்தாலும் பொருளாதாரம் சார்ந்த முதலீடுகள் அப்படின்னு நீங்கள் போகிற இடத்துல கொஞ்சம் பார்த்து 100 ரூபா போடுற இடத்துல 25 ரூபா தான் போடணும். 75 சேஃப் ஜூன்லேயே வச்சுக்கணும். போட்டிங்கன்னா ஃபுல்லாக வாங்கிட்டு போயிடும். அந்த இடத்தில் கண்டிப்பாக இருக்கணும். தேவையற்ற கடன்கள் அல்லது தொற்று சம்பந்தப்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், மண்ணீரல் அப்படின்னு சொல்லுவாங்க, மண்ணீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விசாகம், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. விசாகம்னா சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், விசாகம் 3 பாதங்கள் எடுத்துக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்போட விஷயம் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதார மேன்மை நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். புதனுடைய நிலை நல்லா இருக்குது. டாக்குமெண்டேஷன், நிலம் சார்ந்த விஷயங்கள் இதில் கொஞ்சம் கவனம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் மகிழ்ச்சிகள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு துலா ராசிக்கு இருக்கும். வீடு மனை வாசல் வாங்கிடுவேனா கண்டிப்பாக அமைப்பீர்கள். இல்லைன்னா ஒரு வீடு கட்டியிருக்கேன், அதுக்கு மேலே ஏதோ ஒரு எக்ஸ்டென்ஷன் போகணும்னு நினச்சிங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். பிப்ரவரி மாதம் 13 தேதிக்கு அப்புறம் இந்த மாசி மாதம் முடிகிற வரைக்கும் தந்தையோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அப்பாவோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் பங்குனி முடிகிற வரைக்குமே அப்பா ஆரோக்கியத்தில் கவனமாகவே இருக்கணும். சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம்ங்கிறது தந்தையுடைய ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அம்மாக்கே பார்த்தீங்கன்னா சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இந்த பங்குனி தாண்டி சித்திரை மாத பிறப்பு பிறக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் துளாராசிக்காரங்க பெற்றோர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து கவனம் தேவை. மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பானதொரு ஆண்டாக ஒரு 70% நல்லா இருக்குங்க. 2024 ஆங்கில புத்தாண்டு 2024 ஒரு அற்புதமான ஆண்டாக புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.